நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு தந்திருக்கு. என்ன தீர்ப்புன்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற ஒரு தேர்தல், அந்த தேர்தலில் அதிமுகவை சார்ந்த போஸ் என்பவர் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டு அதற்கு பிறகு அந்த பணியில் இருந்தபோது அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார். ஆனால் அந்த தேர்தல் நடைபெற்ற நேரத்தில் அது இடைத்தேர்தலாக நடந்தது. அந்த இடைத்தேர்தல் நடைபெற்ற நேரத்தில் அவர் வெற்றி பெற்றது பிரச்சனைக்குரியதாக நீதிமன்றத்திற்கு போச்சு. என்ன அந்த பிரச்சனை? அப்பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போலோ மருத்துவமனையில். அவர்தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். ஆக வேட்பாளரை அறிவித்து விட்டது அந்த கட்சி. ஆனால் சின்னத்தை ஒதுக்குகிற நேரத்தில் அந்த கட்சியினுடைய தலைவரோ அல்லது பொதுச் செயலாளரோ கையெழுத்து போட்டு அந்த படிவத்திலே கையெழுத்து போட்டு தரணும். உதயசூரியன் சின்னத்தை எங்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு நீங்கள் ஒதுக்கணும் என்று தேர்தல் கமிஷனுக்கு ஒரு படிவத்தில் பூர்த்தி செஞ்சு அதுல பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவரோ அல்லது தலைவராக இருக்கக்கூடியவரோ அல்லது யார் கையெழுத்து போட வேண்டும் என்று விதிமுறையில் இருக்கோ அந்த அடிப்படையில் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா கையெழுத்து போடணும். அவரால் கையெழுத்து போட முடியல, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற காரணம் வெளியிலே வருகிறது. பிறகு என்ன நடந்துச்சு? கை நாட்டு, கட்டை விரல்ல கை நாட்டு போடப்பட்டிருக்கு. அந்த தொகுதியிலே நம்முடைய கழகத்தின் சார்பில் நின்று வெற்றி வாய்ப்பு இழந்த டாக்டர் சரவணன் அவர் நீதிமன்றத்தை நாடினார். தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு அவர் நீதிமன்றத்தில் எடுத்து வைத்த வாதம் என்னவென்று கேட்டால், முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய கை நாட்டு அல்லது, ஆகவே நாங்கள் சந்தேகப்படுகிறோம், ஆகவே இதை விசாரித்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு தர வேண்டும், அவரை வேட்பு அவரை எம்எல்ஏ பதவியிலிருந்து செல்லாது என்று அறிவிக்கணும் என்று நம்முடைய வேட்பாளராக நின்ற டாக்டர் சரவணன் நீதிமன்றத்தை நாடினார். வழக்கு நடந்துச்சு, நீண்ட நாட்கள் நடந்துச்சு. நடந்ததற்கு பிறகு நேற்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்பு தெரியுமா? ஆக இது ஜெயலலிதாவுடைய கை நாட்டு அல்ல, கைரேகை அல்ல.
ஆக இதை எப்படி தேர்தல் கமிஷன் அனுமதித்தது? உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு தருகிற போது இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார்கள். அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அதிகாரியாக இருந்தவர் ராஜேஷ் லகானி ஐஏஎஸ். அவருடைய பெயரை சொல்லி சொல்லுகிறார்கள், mouth piece of ruling party, அதிமுகவுடைய ஆளுங்கட்சியினுடைய ஊதுகுழலாக அந்த ஐஏஎஸ் அதிகாரி செயல்பட்டிருக்கிறார் என்று உயர்நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வெளியில வந்திருக்கிறது. நான் கேட்கிறேன், திருப்பரங்குன்ற இடைத்தேர்தல் நடந்த நேரத்திலேயே ஜெயலலிதா உண்மையிலே உயிரோடு இருந்தாரா என்ற அந்த சந்தேகம் இப்ப வருதா வரலையா?